இன்றைக்கி மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு டம்ளர் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி ஒரு சுத்தமான துணியில், உலர்ந்த துணியில் நல்லா இது மாதிரி பரப்பி விட்டுட்டு தண்ணி இழுத்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். 10 நிமிஷத்தில் நல்லா தண்ணியெல்லாம் உலர்ந்துடுச்சு. இது மாதிரி இருக்கணும். இந்த பதத்தில் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணணும். இதில் ஒரு 4 ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இது மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு இதோட வெல்லம் சேர்க்கணும். இப்போ அரைச்ச மாவோட ஒரு அரை ஸ்பூன் சுக்குப்பொடி. எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரால் 3/4 டம்ளர் வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். கட்டி இருக்கக்கூடாது. உங்களால் பொடி பண்ண முடியலன்னா நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் நெய் விடணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு மாவிளக்கு போடணும். தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இதை இப்படியே நம்ம பிசைஞ்சோம்னா நல்லா கெட்டியாக ஆகிடும். மாவிளக்கு வந்து எவர் சில்வர் தட்டில் எல்லாம் போடக்கூடாது. வச்சா பியூர் சில்வர் தட்டு, இல்லைன்னா வாழை இலையில் போடணும். இது மாதிரி உருட்டிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தால் அப்படி அமைக்கினீங்கன்னா நெய் விடுற அளவுக்கு அழகாக வந்துடும். அதில் நெய் விட்டு இப்போ தீபம் போட போகிறோம். இப்போ வர்ற குங்குமம்லாம் கெமிக்கலாக இருக்குது. அதனால் பட்டும் படாமல் கொஞ்சமாக பொட்டு வைங்க. தேவையான அளவு நெய் விடணும். பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க. உங்களுக்கு தாமரைத்தண்டு திரி கிடைச்சா கூட போட்டு ஏற்றுனா ரொம்ப விசேஷம். இப்படி சிறப்பாக மாவிளக்கு போட்டு அம்மனுக்கு வேண்டிக்கோங்க. ஆடி மாதத்தில் வந்து சிறப்பாக இதெல்லாம் நல்லதெல்லாம் நடக்கும்.